தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றியான வரலாறை அந்த படம் சொல்கிறது. தேசிய தலைவர் என்ற பெயரில் படம் சிறப்பாக திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்குது. தெய்வ திருமகன் எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு படம். அதாவது தேசிய தலைவருடைய அந்த வரலாற்று படம். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்று எல்லா சமுதாயத்துக்கும் பொதுவான ஒரு தலைவராக உலகத்தில் ஒருத்தர் கூட இருந்தது கிடையாது. சாதிய ரீதியாக அவருடைய புகழுக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் அப்போது இருந்த அரசியல் தலைவர்கள் அவரை ஒரு ஜாதியவாதியாகவே வெளியில் கொண்டு வந்து சொல்றதுக்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள். நான் அவருடைய வரலாறை 6 மாதம் படித்தேன். அவர் வரலாறை படித்து முடிக்க எனக்கு 6 மாதங்கள் ஆகிவிட்டது. 6 மாதம் ஆகுது ஒருத்தருடைய வரலாறை படிக்க அப்படின்னா, அப்ப எப்படி வாழ்ந்திருப்பார், என்னென்ன தளத்தில் அவர் வாழ்ந்திருப்பார், என்னென்ன களத்தில் வாழ்ந்திருப்பார், அதாவது அவருடைய பூர்வீகம் என்ன, அவருடைய தாத்தா யாரு, அப்பா யாரு, இவர் யாரு, இவர் குழந்தையிலிருந்து என்ன நடந்தது, அதன் பிறகு எவ்வாறு அரசியல் பிரவேசம் செஞ்சார், எவ்வாறு ஆங்கிலேயர்களை எதிர்த்தார், சிறை சென்றார், நேதாஜியை ஆதரித்தார், ஃபார்வர்ட் பிளாக்கை வளர்த்தார், காமராஜரை வீழ்த்தினார், காங்கிரஸை வீழ்த்தினார், காரணம் தனக்கு நிகழ்த்திய அந்த துரோகத்துக்காக வீழ்த்தினார். இது போன்ற அதே மாதிரி உலக நாடுகளுக்கு எதிராக பல கருத்துக்களை தைரியமாக சொன்னார். நேதாஜி அவர்களை கைது செய்ய இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகள் துடித்துக் கொண்டிருக்கும் போது நேதாஜி உயிரோடு தான் இருக்கிறார், நேதாஜியை நான் கூட்டி வருகிறேன், எங்கே இருக்கிறார் என்று காட்டுகிறேன், ஆனால் நேதாஜியை கைது பண்ண கூடாது அமெரிக்காவோ இங்கிலாந்தோ, அவர்கள் கைது பண்ண மாட்டார்கள், அதுக்கு இந்தியா உத்தரவாதம் கொடுத்தால் நான் நேதாஜியை கூட்டிட்டு வரேனார். அப்ப பிரதமராக இருந்தவர் நேரு. அவ்வளவு தைரியமாக பேசினது. ஏன்னா அமெரிக்காவை எதிர்த்து பேச முடியுமா, இங்கிலாந்தை எதிர்த்து பேச முடியுமா, இந்திய பிரதமரை எதிர்த்து பேச முடியுமா? டெல்லியிலேயே உட்காந்து பேசுறாரு. அந்த அளவுக்கு காமன்வெல்த் மாநாடு, ஐநா சபை, அப்போதே பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை, அப்போது இருந்த காலனி நாடுகள், ஏகாதிபத்திய நாடுகள் உள்ள உள்ள பிரச்சனை, ஜப்பான் என்ன செய்து, அமெரிக்கா என்ன செய்து, இலங்கையில என்ன பிரச்சனை நடக்குது, உலக அரசியலை கரைச்சு குடிச்சு அதை மக்களிடம் கொண்டு போய் பேசிய மாபெரும் தலைவர். அவர் வரலாறை அதுதான் 6 மாசம் ஆயிடுச்சு நான் படிச்சு முடிக்க. அப்பேற்பட்ட ஒரு தலைவருடைய வரலாறு தான் அந்த தேசிய தலைவர் படம் இருக்கிறது. பட் முழுமையா நான் 6 மாசம் படித்த அளவுல எல்லாத்தையும் சொல்ல முடியாது.
அது சொன்னால் அதான் அந்த நிறையா அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் அந்த சமுதாய தலைவர்கள் பேசினாங்க. அதை ஒரு வெப் சீரிஸாக 3 மணி நேரம் முழு படமாக கூட அவர் பண்ண முடியாது. அவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்காரு. அவர் வாழ்க்கையில் அவ்வளவு நடந்திருக்கு. அதற்கான பட்ஜெட் அது 1000 கோடி ஆகும்னு கூட ஒருத்தர் RK சுரேஷா ஐயாவா யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. அண்ணன் அவர் தான் சொன்னார் நினைக்கிறேன். 1000 கோடி பட்ஜெட்டில் ஒரு பாகுபலி மாதிரி பிரமாண்டமாக எடுக்கக்கூடிய ஒரு படம் தான். ஏன்னா அவர் மேடையில் பேசுகிறாருன்னா அந்த கூட்டம் லட்சாதி லட்சம் மக்கள் கூடுனாங்க. அந்த கூட்டத்தை படத்தில் காட்டியாக வேண்டியிருக்கு. அப்போ படம் செலவாகும். அப்போ நேதாஜி படையில் என்ன செஞ்சார், அந்த படையில் உள்ள ஆட்களை அந்த அங்கே உள்ள மேக்கிங் ஸ்டைல் எல்லாத்தையும் கொண்டு வர வேண்டியிருக்கு. அது மாதிரி இப்படி அவருடைய அந்த அவர் பீரியடில் நடந்த அத்தனை அரசியல் நிகழ்வுகளையும் கொண்டு வர வேண்டியிருக்கு. ஸோ அது ஒரு பிரமாண்டமாக உருவாக்கக்கூடிய படம். சரி, இந்த தேசிய தலைவர் ஒரு 2-2.5 மணி நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுலேருந்து ஷார்ப்பாக என்ன சொல்லணுமோ அதை அழகாக சொல்லியிருக்கிறாங்க. நான் கூட ஒரு ஆவணப்படமாக மாதிரி தான் எடுத்துருப்பாங்கன்னு போனேன். ஒரு சினிமாவாக கமர்ஷியலாக எல்லாமே இருக்குது. ஸோ அதை எல்லா முக்குலத்தோரும் இந்த படத்தை பார்க்கணும். முக்கியமான சம்பவங்களை தொகுத்து அந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது படம். அந்த பஷீருங்கிறவர் நல்லா நடிச்சிருக்கிறார், உண்மையிலே நல்லா நடிச்சிருக்கிறாரு. போக போக செகண்ட் ஹாஃப்லாம் தேட்டரில் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டாங்க. அந்த கொலை வழக்கு இருக்கு இல்லையா, இம்மானுவேல் கொலை வழக்கை கோர்ட்டில் விசாரிக்கிற சீன்லாம் ரொம்ப அருமையாக அழகாக தெளிவாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி எடுத்திருக்காரு டைரக்டர். அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் கிளைமாக்ஸ் முடிகிற வரைக்கும் நம்ம சீட்டை விட்டு அகல முடியல. எல்லாருமே இல்லை, அதில் மாற்று சாதியும் வந்து படம் பார்த்துருக்காங்க. நான் பார்த்தேன், ஒரு 4-5 இளைஞர்கள் வந்தாங்க. ஆரம்பத்தில் கச்சமுச்சான்னு பேசிட்டு இருந்தானுங்க. அப்புறம் போக போக அவர் நல்ல மனுஷன், எல்லா சாதிக்கும் பொதுவான ஆளுங்கிற மாதிரி அவர் வரலாறு போகும்போது அந்த மாற்று சாதிக்காரனே தேட்டரில் ஆஃப் ஆகிட்டான். அவன் 4 இளைஞர்கள் வேற கம்யூனிட்டி சார்ந்தவங்கிறது எனக்கு நல்லா தெரியும். தேட்டரில் அவன் வந்து கலாச்சி ஃபஸ்ட்டு ஒரு மாதிரியா வேணும்னே கிண்டல் பண்ணுற மாதிரி பேசினான். கிண்டல் பண்ணுறதுக்காகவே தேட்டருக்கு வந்திருக்கானுங்க. நானும் நண்பரும் பேசிக்கிட்டோம். ஆனால் அதையும் மீறி அவன் எண்ணத்தையே மாத்திருச்சு அந்த படம். அவனே ஆஃப் ஆகி கடைசியில் படம் முடிஞ்சு போகிற வரைக்கும் அமைதியாக போகிறான். சரி, இப்படிப்பட்ட மனுஷனா அவர், ஐயோ நம்ம பேசாமல் இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த கிளைமாக்ஸு, அதில் ஒரு இளையராஜா ஐயாவுடைய பாட்டு போட்டிருப்பார், செம்ம நல்ல ஃபீலிங்காக இருக்குது. ஸோ Mukkulathor thevar சமுதாய மக்கள் சரி, எல்லா சமுதாய மக்களும் இந்த படத்தை பார்க்கணும். இன்னொன்று, இப்போ 5வது நாள் போயிட்டுருக்கு, ஃபுல்லாகுது, ஹவுஸ்ஃபுல். இப்போ நான் போன தேட்டரில் ஹவுஸ்ஃபுல், சென்னையில் படம் ஹவுஸ்ஃபுல். ஸோ அதனால் தேட்டரில் போய் படம் பார்க்கறத பார்த்தா தேவரை நம்ம நேரில் பார்த்த மாதிரி இருக்குது. படம் நல்லாவே இருக்குது, ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காரு டைரக்டரு. ஒவ்வொரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இவர் நட உடை, இவருடைய கெட்டப் எல்லாமே இருக்குது அந்த ஹீரோவாக நடித்தவர். அதே மாதிரி நேருவோட உருவமாகவே ஒருத்தர் நேருவாகவே நடிச்சிருக்கார். ராஜாஜி எப்படி இருப்பார், ராஜாஜி மாதிரி. காமராஜர் எப்படி இருப்பார்னா காமராஜர் மாதிரி. இம்மானுவேல் சேகரன் மாதிரியே ஒருத்தரை பிடிச்சி அதே மாதிரி ஒரு ஆளை செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது பெரிய கெட்டிக்காரத்தனம், பெரிய பாராட்டு. அப்படியே இம்மானுவேல் சேகரன் மாதிரியே இருக்கார். இம்மானுவேல் சேகரன் நம்ம ஃபோட்டோவில் பார்த்துருப்போம், நேரில் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த ஃபோட்டோவில் உள்ள முகம் எப்படியோ அதே மாதிரி கொண்டு வந்திருக்கா. இல்லை யாராவது இம்மானுவேல் சேகரன் இருந்த காலத்தில் அவரை பார்த்தவங்க சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியாது. அந்த முகம் அப்படியே இருந்தது. அதே மாதிரி மூக்கையாத்தை வந்து ஒருத்தரை அவருக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. இப்படி நிறையா நேதாஜி அந்த கெட்டப்பில் நடிச்சு வர சொல்லலாம். அப்படியே நேதாஜியை பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லாம் ரொம்ப நல்லாவே இருந்தது. இளையராஜா ஐயோடைய மியூசிக்கு படத்துக்கு பயங்கரமான ப்ளஸ்ஸாக அமைஞ்சது. அப்படியே மனுஷன் கொண்டுட்டாப்புல அருமையாக இருக்குது. எல்லா இடங்களையுமே அருமையாக இருக்குது. அந்த கிளைமேக்ஸ் சாங்லாம் ரொம்ப ஃபீலாக இருந்தது. தேட்டரில் அமைதியாயிட்டாங்க. எவனுமே பெரிய பெரிய ஹீரோ படத்தில் கூட கலாச்சிக்கிட்டு இருப்பானுங்க. அந்த கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க ஒரு மன இறுக்கத்தோடையே வெளியில் போயிட்டாங்க. ஏன்னா அந்த அந்த அது அதை வந்து ஆமாம் சே இவர் நல்ல மனுஷன், நல்லா தான் வாழ்ந்திருக்காருங்கிற அந்த எண்ணத்தை விரோதியை கூட நினைப்ப அதை நம்ப வச்சு வைக்குது அந்த வரலாறு. ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் நல்லா இருக்குது. இன்னொன்று முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அந்த வீடியோ மூலமாக எத்தனை பேர் போய் தேட்டரில் படம் பார்த்தீங்கன்னு தெரியாது. மாற்று சாதிக்காரங்க கூட தேட்டரில் படம் பார்க்குறான். சும்மா மீசையை முறுக்கிட்டு நான் தேவேன், நான் முக்குலத்தோர்ந்து ரோட்லேயும் பஸ் ஸ்டாண்ட்லேயும் தண்ணியை போட்டு பேசிட்டு அலையிறதெல்லாம் அந்த காலம். அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு ஒரு தலைவர், நேர்மையான தலைவர், உலகத்தில் எந்த சமூகத்திலும் இப்படி ஒரு தலைவர் பிறந்திருக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நம் சமூகத்தில் பிறந்தது. அது மிகப்பெரிய பாக்கியம். தேவர் சமூகத்தில் பிறந்தது. அவரை நாகரிகமான முறையில் கொண்டாட வேண்டும். அப்போ அவர் சம்பந்தமான படம் வரலாறு வருது கிடந்தால் எல்லோரும் தேட்டரில் போய் படம் பாருங்க, அவரோட வரலாறு தெரிஞ்சுக்குங்க. அவர் எப்படி இன்னைக்கு எல்லாரும் போய் தெய்வமாக கும்பிடுறோம்ல, அதுக்கு தகுதியானவர். சும்மா இப்படி கும்பிட நமக்கு மனசு வரும். தெய்வமாகவே வாழ்ந்துட்டார் அவர். பெர்ஃபெக்ஷன் அவர், நீட்டாக. அவர் கல்யாணம்னா கல்யாணம் முடிக்கல, பெண்கள் தொடக்கூடாது, நர்ஸு பெண்கள் நர்ஸு கூட பெண்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடாது. பெண் வாடையே இல்லாமல் ஒரு மனுஷன் எப்படியா இருக்க முடியும்? அது முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தில். இவங்க மோசமான ஆளுக்குன்னு தெரியும், தேவர் சமுதாய ஆட்கள் அவங்க அப்படிலாம் ஒழுக்கமான ஒழுக்கங்கள் அது அந்த காலம். இப்போ நான் சொல்லலை, தப்பாக சொல்லலை. ஒரு மூர்க்கமானவர்கள். எவனாவது ஒருத்தன் கல்யாணம் பண்ணாமல் தேவர் சமுதாயத்தில் இருந்துருவானா? இருக்க முடியுமா? 6 மாதம் பொண்டாட்டியை புரிஞ்சு எவனாவது இருக்கிறானா? பொண்டாட்டி செருப்பால் அடித்தா கூட மறுபடியும் போய் பொண்டாட்டிட்டு போய் நின்றுறான். அப்போது அந்த மாதிரியான சமூகம் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் அப்படி ஒரு தலைவனாக அவர் ஒழுக்கம், நேர்மை, நீதி, பெர்ஃபெக்ஷன், அறிவு, அழகு, அவ்வளவு அம்சம் பொருந்தினவராக தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். நான் அவர் வரலாறு படித்ததில்லை.
ஸோ அதில் ஓரளவு அந்த படத்தை நல்லா எடுத்திருக்காங்க. ஸோ அதை Mukkulathor thevar சமுதாய மக்கள் தியேட்டரில் போய் படமாக பாருங்கள்.